ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். கடாய் வச்சு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் மூணுத்தையும் சேர்த்து வறுபட்டு எடுத்துக்கலாம். வறுத்த முந்திரி, பாதாம், ஏலக்காய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கிட்டு பால் போட்டுக்கிட்டு பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ருசிக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த வர பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஜவ்வரிசி மாவை உருண்டைகளை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொதி வரட்டும். அரிசி மாவை சிறு சிறு உருண்டைகள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மாவை எடுத்து சிறு சிறு உருண்டைகளாக வச்சுக்கலாம். இப்போ பால் பொங் நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம இதை உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம பரிமாறிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ரசமல்லா வாங்க சாப்பிட்லாம். இது குளிர்ச்சி தரக்கூடியது. வயிற்றில் உள்ள புண்ணுங்க, தொண்டையில் உள்ள அலர்ஜிங்க, இந்த ஜவ்வரிசி ரொம்ப குளிர்ச்சியானது. அதனால் இது வாரம் ஒரு முறை எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ ஜவ்வரிசி ரசமலா சாப்பிட்லாம். உங்களுக்கு பால் நல்லா கெட்டியாக வரணுன்னா கூட நல்லா கொஞ்சம் சுண்டை கூட வச்சுக்கலாம். நான் ஓரளவுக்கு இது பாருங்கள், இன்னும் கூட நல்லா கெட்டியாக சுண்டை வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம். இதுதான் பக்குவமான கரெக்டாக எடுத்துருக்கேன்.